நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத பலன் மாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இந்த மாசி மாதத்தில் வந்து ரெண்டு முக்கியமான நாட்கள், அதாவது பௌர்ணமி அமாவாசை வருது இல்லைங்களா ஒரு மாதத்தில். இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பௌர்ணமி, அதுலேயே மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை வருகிறது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பலனை சொல்ல போகிறோம். கிரகங்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கடக ராசி கால புருஷனுக்கு நான்காவது ராசி, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு இந்த தமிழ் மாதம் மாசி மாதம் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது. மூணாம் இடத்துல கேது பகவான் நல்ல பலனையே தரப்போகிறார். பத்தில் குரு இருந்தாலும் பார்வை பலம் சுபமாக இருக்க போகிறது. ஒன்பதாம் இடத்து ராகு பகவான் வெளிநாட்டுக்கு அனுப்ப போகிறார். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் ஊரை விட்டு அனுப்ப போகிறார். மற்றபடி உங்களுக்கு செவ்வாய் அற்புதமாக உச்ச நிலை பெற்று ராசியை பார்க்க போகிறார். பத்தாம் வீட்டை பத்துக்குடையவன் பார்க்க போகிறார். பதினோராம் இடத்தையும் பார்க்க போகிறார். அதாவது பத்தாம் வீட்டை பார்க்கிறார் நாலாம் பார்வையாக, ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். எட்டாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தையும் வாக்குஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் செவ்வாயினுடைய நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் முதல் தர யோகாதிபதி அவர் தான் இந்த க கடகராசி. பத்தாம் இடத்த அதிபதி உச்சம் பெறுகிறார், அதுவும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னு சொன்னார். இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் பொற்காலம். தொழில் ரீதியாக பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க. வேலை வாய்ப்பே இல்லாதவங்களுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, எந்த தொழில் துறையில் சேரணும் அப்படின்னாலும் சரி, இல்லை ஸோ விவசாயம் சார்ந்த பிரிவாகட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சலுகைகள் கிடைக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயே குறிப்பாக பார்த்தீங்கன்னா காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இதையும் தாண்டி உங்களுக்கு ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷமாக கிடைக்கும். இல்லை வேலையில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். அரசின் மூலமாக டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலதிகாரி, சக ஊழியர்களுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கும். ஒரு சிலர் ஒரு விஐபிகளுடைய தொடர்புகள் கிடைக்கும். இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பொருளாதாரத்தில் சுபீட்சமான ஒரு மாதம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக ஏற்படும். மூணாம் இடத்தில் கேது இருந்த போதிலும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வறுமை ஒழிய நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளை பெரிய வெற்றியை தேடித் தருவார் இந்த கேது பகவான். கேது மூணாம் இடத்துல இருக்க கொடுத்து வைக்கணும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி தருவார். விபரீத ராஜயோகத்தை தருவார் என்று சொல்லலாம். நாலாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல பழப்பு சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. வீடு வாங்குகிறேன், வீடு கட்டுறேன், ஃப்ளாட் வாங்குகிறேன், வீடு கட்டுறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும். உங்கள் சுகஸ்தானமும் திருப்திகரமாக இருக்குது. ஆரோக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குது. இந்த கடகராசிக்கு அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் இந்த மாதம் சுகவாசி, நீங்கள் ஆரோக்கியமாகவும் இருக்க போகிறீர்கள். அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார். சனி பகவான் பார்க்கிறதால பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உங்கள் பூர்வீக சொத்தை யாராவது ஆட்டையை போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அதெல்லாம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும். ஆறாம் இடத்தை குரு பார்க்குதுன்னு சொன்னால் நீங்கள் வெளிநாடு போகிறீங்கன்னா தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு படிப்படியாக கடன் குறைஞ்சி புதுசாக கடன் வாங்கி சுப செலவுக்கு வச்சுக்கலாம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பதால் வெற்றி, எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். செவ்வாய் சிறப்பாக இருக்குது. சூரியன் சனி இணைவு இருக்குது. இந்த அரசு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அரசு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க இல்லை, நேரடியாக வேலை பார்க்க மாட்டாங்க. இந்த கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துவாங்க பாருங்கள், road contract, building contract, school கட்டுறேன், காலேஜ் கட்டுறேன், பில்டிங் கட்டுறேன், இப்படி இந்த அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தக்காரர்கள், அதாவது இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் கிடைச்சி தொழிலில் இன்வால்மெண்ட்டாக ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக ஏற்படுகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் சொத்து பத்துக்களால் நன்மைகள் நடக்கும், நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இது விளங்கப் போகிறது. வெளிநாடு போகணும், உங்கள் ஜனனகால ஜாதகப்படி நீங்கள் இப்போ இந்த காலகட்டத்திற்கு நீங்கள் வெளிநாடு போகணும்னு சொன்னால் தாராளமாக கிளம்புங்க, வெளிநாடு போங்க. உயர்கல்விக்காக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா எந்த கோர்ஸில் சேர்ந்து படிக்கணுமோ சேர்ந்து படித்து நல்ல சம சைன் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் உத்தியோகத்துக்காக போகிறீங்கனாலும் நீங்கள் போங்க, உத்தியோகம் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அங்கே போய் செ செட்டில் செட்டில் ஆகிறேன் அப்படின்னா சொந்த வீடு வாசல் இல்லை அங்கே இது வாங்க போகிறேன், குடியுரிமை வாங்க போகிறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த பத்தாம் இடத்துல குரு இருக்க இருக்கிறாரு. பதவி ஆட்டங்காலம், பதவி பறிபோகணும்னு சொல்லுவாங்க பத்தில் குரு வந்தால். ஆனாலும் எல்லாருக்கும் எல்லா நேரமும் நடக்காது. உங்கள் ஜனனகால தசாபுத்தி சரியாக இல்லைன்னு சொன்னால் உண்மையிலேயே எங்கேயாவது தூக்கி உங்களை ரிமோட்டில் போடுவாங்க, கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லணும். நேரம் நல்லா இருக்கும்பொழுது உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள். வேலைவாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். பத்தில் குரு வந்தால் உடனே உடனே பதவி போயிடும்னு நினச்சிக்காதீங்க. நிச்சயமாக தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி நல்ல ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த குரு பகவான். ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை. இருக்கிற இடம் பத்தாம் இடம் ஒரு சலனத்தை கொடுத்தாலும் கூட பண வருவாய் இருக்கும். அப்போது அதை வச்சு சொத்து பத்து வாங்க, பிள்ளைகளை கல்விக்கு இதெல்லாம் இப்போ பண்ண, வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்க, இப்படி ஏதாவது ஒரு நிலையில் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இந்த பதினோராம் இடத்து அதிபதி நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடைய சுக்கிர பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் இருக்கிறதால உங்களுக்கு நினைச்சதை சாதிக்க முடியும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம். எப்படி அப்படின்னா உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை இல்லாதவர்கள், இப்போ டெக்னீஷியன் இருக்கீங்க, டைரக்டர், சினிமா சான்ஸு, ஒரு டைரக்டராக இருக்கீங்க, இல்லை ஒரு கேமரா அசிஸ்டண்ட்டாக இருக்கிறீங்க, இப்போ வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க, கிடைக்கல. இப்போ இந்த காலகட்டம் கண்டிப்பாக கிடைக்கும்.
இல்லை ஒரு ஏற்கனவே நீங்கள் அசோசியேட்டாக இருக்கிறீங்க, த இண்டிபெண்ட்டாக வந்து படம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளம் சீரியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இண்டிபெண்ட்டாக ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். இப்படி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குதுன்னு பயப்படாதீங்க. சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். கிரகங்கள் உங்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு சந்திராஷ்டம நாட்களாக வந்தாலும் இரவு பிரயாணத்தை செல்லாதீர்கள். வண்டி வாகனங்கள், சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க. ஆஃபீஸோ இல்லை வெளியில் போகிறீங்கன்னா வாடகை வண்டி போனீங்கன்னா பாதியில் ரிப்பேர் ஆனாலும் அதை ம உடனே அதை மா மாற்றிட்டு வேறு வண்டிக்கு மாறி போயிட்டே இருக்கலாம். சொந்த வண்டியாக இருந்தால் அதை எடுத்துக்கிட்டு ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டு தானே போக முடியும். ஸோ அப்படி உங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா தலைக்கு வர பிரச்சனை பாதி பிரச்சனை உங்களால் நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க, பிரச்சனை பாதியாக குறைஞ்சிரும். மற்றபடி இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு பணக்குறை இல்லை. ஃபினான்ஷியல் ரீதியாக ஒரு திருப்புமுனை ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியம், வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, சொத்து பத்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, பிள்ளைகளுடைய உயர்கல்வி சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வெளிநாடு போகணுன்றவங்களுக்கு அதுக்கான ச காலகட்டம் வந்தாச்சு. இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.